ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? பாருங்கள், என்னோட கார்டனில் எவ்வளோ பூக்கள் மலர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தான் என்னோட கார்டனில் இவ்வளோ பூக்கள் மலர்ந்துருக்கு. அதுவும் எஸ்பெஷலி இந்த ஒரு ரோஸ் பிளான்ட்டில் எப்போவுமே பூக்கள் பூக்கும், ஆனால் இவ்வளோ பூக்கள் பூத்தது கிடையாது. இந்த ஒரு பிளான்ட்டு நம்மளோட கிரிக்ரி பிங்கோட பெரிய வேர்ஷன் சொல்லலாம். பாருங்கள், இந்த பிளான்ட்டில் நிறைய மொட்டுக்கள் வேறு இருக்குது. அது பக்கத்தில் நம்மளோட நாட்டு ரோஜா தான் வச்சுருக்கிறேன். ஆக்சுவலாக இது 3 கலர் மர்ஜாய் வரக்கூடிய ரோஸ். அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்மளோட பன்னீர் ரோஸில் பூக்கள் வந்திருக்குது. அப்புறம் இது ஒரு கொடி ரோஸ், இது எலிசபெத் ரோஸு. இதுலேயே நிறைய பூக்கள் வந்துருந்துச்சு. என்ன ஆச்சுன்னா, இப்போ இங்கே கணபதி வச்சுருக்குறாங்க. ஸோ பசங்க எல்லாம் அங்கே இதுலேருந்து பூக்கள் எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ நான் எதுவும் சொல்கிறது கிடையாது. அவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பூக்களை கொண்டு அங்கே வச்சுருவாங்க. ஸோ அவங்களுக்கு அது ஒரு ட்ரெண்டாக இருக்குது. ஸோ அதால் இங்கே வந்து காலையிலே வந்து கேட்பாங்க, அக்கா பூ எடுக்கட்டுமான்னு சொல்லிட்டு. ஸோ நீ எடுத்துக்கோன்னு சொல்லிவிடுவேன். ஸோ காலையில் ஒவ்வொருவரும் வந்து பூக்களை எடுத்துகிட்டே போயிடுவாங்க. வெளியில் இருக்கக்கூடியது, உள்ளே இருக்கக்கூடியது யாருக்கும் தெரியாது. ஸோ அவங்க நிறைய பேர் வந்தோன்னா நான் இங்கேருந்து ஒன்று அடத்து கொடுத்துருவேன், எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டே இருக்குது. பாருங்கள், நிறைய பூக்கள் உள்ளாடியும் நிறைய பூக்கள் இருக்குது. இது இன்றைக்கி மல்லிகைப்பூ காலையில் பூத்துருந்துச்சு. ஒரு பசங்க வந்து இதெல்லாம் கேட்டு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க, நம்மளோட விநாயகருக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு மகிழ்ச்சியாக கொடுத்துட்டேங்க.